வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை சம்பவம், கைதான தேரர்களுக்கு மீண்டும் விளக்கமறியல். கச்சதீவில் அரசியல் வேண்டாம், வடமாகாண மீனவர் சங்கம் தெரிவிப்பு. மருத்துவர்களின் தொழிற்சங்க போராட்டம் இன்று முதல் தீவிரம். கிழக்கு உக்ரைனின் ரஷ்யாவில் தாக்குதல், பன்னிரண்டு பேர் பலி. இலங்கை வாழ் பெற்றோரை அதிர வைத்த மோசமான செயல், பாரிய வலையமைப்புடன் சிக்கிய கும்பல். கிவுலோயா திட்டத்துக்கு எதிரான போராட்டத்தில் தமிழ் அரசியல்வாதிகளும் பங்கேற்பு. மேலும் நான்கு மியன்மார் மாஃபியா உறுப்பினர்களை தூக்கிலிட்ட சீனா. நூலிழையில் விபத்தை தடுத்த சாரதி குவியும் பாராட்டு. தங்கத்தின் விலையில் பாரிய வீழ்ச்சி, நகை பிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. திகோவிட்டவில் போதைப்பொருள் அறிக்கை கோர நீதிமன்றம் உத்தரவு. அனைத்து மின் விளக்குகளும் அணைக்கப்பட்டு கிளிநொச்சியில் கொலை குற்றவாளிக்கு மரண தண்டனை. கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தால் கொலை குற்றவாளி ஒருவருக்கு இன்றைய தினம் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பிரிவுக்குட்பட்ட குரவில் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற கொலையின் பிரதான சந்தேக நபருக்கு இன்றைய தினம் பகல் பன்னிரண்டு மணிக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தால் குறித்த மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மாசி மாதம் பதினோராம் தேதி புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு குரவில் பகுதியில் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்ட இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம், அதன்போது கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. மேலும் அதே இடத்தைச் சேர்ந்த அர்ச்சுனன் ரஜீவன் என்ற பத்தொன்பது வயதுடைய நபர் கத்தியால் வயிற்றில் குத்தப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக மரண தண்டனை அவருக்கு நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் அதே இடத்தைச் சேர்ந்த அர்ஜுனன் ராஜீவன் என்ற பத்தொன்பது வயதுடைய நபர் கத்தியால் வயிற்றில் குத்தப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சைகள் பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட புதுக்குடியிருப்பு போலீசார் சம்பவத்தோடு தொடர்புபட்ட சந்தேக நபரை கைது செய்து இரத்த மாதிரி, சான்று பொருள் என்பவற்றை முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தினர். இந்த வழக்கு ஆரம்பத்தில் வவுனியா மேல் நீதிமன்றத்திலும் பின் கிளிநொச்சி மேல் நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சட்டம் அதிபர் திணைக்களத்தால் குறித்த வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு விசாரணைகள் நிறைவு பெற்ற நிலையில் இன்றைய தினம் இந்த வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்ற நீதிபதி அலெக்ஸ் ராஜா முன்னிலையில் தீர்ப்புக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபருக்கு எதிர்த்தரப்பு சட்டத்தரணி எஸ் ஸ்ரீகாந்தா முன்னிலையில் தீர்ப்பு வாசித்து காட்டப்பட்டதோடு அவருக்கு மன்றுக்கு ஏதாவது கூற விரும்புகிறீர்களா என்று கேள்வி கேட்கப்பட்டு அவருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதை தொடர்ந்து நீதிமன்றின் அனைத்து மின்விளக்குகளும் அணைக்கப்பட்டு அனைவரும் எழுந்து நின்று குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பலாங்கொட கசபதீரர் உள்ளிட்ட நான்கு பிக்குகள் மற்றும் மேலும் ஐந்து சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உள்ள விகாரை ஒன்றில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை ஒன்றை அகற்றுவதற்கு முற்பட்டதை தொடர்ந்து கடந்த ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டது. எனினும் குறித்த கட்டுமானங்கள் அனுமதியின்றி முன்னெடுக்கப்பட்டதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் போலீசாரிடம் முறைப்பாடு செய்தது. இந்த நிலையில் புத்தர் சிலையை அகற்ற முயற்சித்த போது பிக்குகள் மற்றும் பிரதேச மக்களிடமிருந்து போலீசாருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்பொழுது குறித்த குழுவினரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவை அரசியல் மயமாக்க வேண்டாம் என வடமாகாண மீனவ சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. வடமாகாண கடல் தொழில் இணையத்தின் முன்னாள் தலைவரும் தற்போதைய உறுப்பினருமான அன்னலிங்கம் அன்னராசா இந்த கோரிக்கையை முன்வைத்தார். கச்சத்தீவு வருடாந்த திருவிழா எதிர்வரும் இருபத்தேழு மற்றும் இருபத்தெட்டாம் தேதிகளில் இடம்பெறவுள்ளது. அந்த திருவிழாவில் பங்கேற்பதற்காக கச்சத்தீவு வரும் இந்திய மீனவர்கள் அங்கே இலங்கை இந்திய மீனவர் விடயம் தொடர்பில் கலந்துரையாடக்கூடாது என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் அதை யாத்திரை தலமாக மாத்திரம் பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்திய சட்டசபை தேர்தல் அண்மையில் வரவுள்ளதால் நீண்ட காலம் நிலவி வரும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையும் தேர்தலின் பேசுபொருளாக மாறியுள்ளது. அதன் அடிப்படையில் அங்கு நடைபெறவுள்ள கச்சத்தீவு திருவிழாவை அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தக்கூடாது என தமிழக அரசாங்கம் மற்றும் மீனவர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்தார். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டம் இன்று காலை முதல் தீவிரப்படுத்தப்படுவதாக அந்த சங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேலும் கடுமைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சங்கம் அறிவித்துள்ளது. இன்றிலிருந்து ஆரம்பமாகும் இந்த தொடர்ச்சியான போராட்டத்தின் கீழ் மருத்துவமனையில் கிடைக்காத மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை வெளியிலிருந்து கொள்வனவு செய்யுமாறு நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்து சீட்டை வழங்குவது நிறுத்தப்படும். மருத்துவமனைகளில் செய்ய முடியாத ஆய்வுக்கூட பரிசோதனைகளை வெளியில் செய்ய நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்து சீட்டு வழங்குவது இடைநிறுத்தப்படும். அரசியல் குழுக்களால் ஏற்பாடு செய்யப்படும் சுகாதார முகாம்கள் மற்றும் மருத்துவ சிகிச்சைகளில் தன்னார்வமாக பங்கேற்பது நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நோயாளிகளின் பாதுகாப்பு மற்றும் தனியுரிமையை உறுதி செய்ய தேவையான வசதிகள் மற்றும் துணை பணியாளர்கள் இல்லாத நிலையில் நோயாளிகளை பரிசோதிப்பதை தவிர்ப்பது மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முழு மருத்துவமனை அமைப்பையும் உள்ளடக்கும் வகையில் இந்த தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பித்திருந்தது. எனினும் அந்த கோரிக்கைக்கு சுகாதார அமைச்சு திருப்திகரமான தீர்வுகளை வழங்க தவறியுள்ளது. இதனுடன் தொடர்பாக குறிப்பாக கடந்த முப்பத்தோராம் தேதி இடம்பெற்ற அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாக சபையின் அவசர கூட்டத்தில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை இடையறாது தொடர்ந்து முன்னெடுக்க முடிவெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு உக்ரைனின் டினிப்ரோ பெட்ரோவ்ஸ்க் பிராந்தியத்தில் சுரங்க தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது ரஷ்யா நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். எரிசக்தி நிறுவனமான டிடிஇக்கு சொந்தமான இந்த பேருந்து தொழிலாளர்களை வேலை முடித்துவிட்டு அழைத்துச் சென்ற போது இந்த திட்டமிட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த பிராந்தியத்தில் மற்ற இடங்களில் நடந்த தனித்தனி தாக்குதலில் மேலும் மூவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனை மீதான இந்த தாக்குதல் வாழ்க்கைக்கு எதிரான போர் என்று உக்ரைன் அதிகாரிகள் கடுமையாக சாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதலில் ஞாயிற்றுக்கிழமை திட்டமிடப்பட்டிருந்த இந்த பேச்சுவார்த்தை சில காரணங்களால் தள்ளி வைக்கப்பட்டதாக ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
கண்டியில் முப்பத்தாறு சிறுவர்களை பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தி அதை வீடியோவாக பதிவு செய்த குற்றச்சாட்டில் வர்த்தகர் ஒருவரும் பொறியியலாளர் ஒருவரும் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். பேராதனை வீதியில் வசிக்கும் நபர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் ஆரம்பகட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டனர். மேலும் இதுவரை கண்டெடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் முப்பத்தி ஆறு சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டனர். பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. சிறுவர்களை தகாத செயற்பாட்டுக்குட்படுத்துவதற்காக மூன்று வெவ்வேறு இடங்களை அவர்கள் பயன்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கும்பலில் மேலும் ஐந்து பேருக்கு தொடர்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏனைய சந்தேகநபர்களை கைது செய்ய விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டதாக சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மாதிபர் தர்ஷிகா குமாரி தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை கைது செய்யப்பட்ட பொறியியலாளரை மூன்று நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. வவுனியாவில் முன்னெடுக்கப்படவுள்ள கியூலோயா திட்டத்துக்கு எதிராக மக்கள் எழுச்சி போராட்டம் இன்று உணர்வெழுச்சியுடன் நெடுங்கேணியில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த குறித்த எதிர்ப்பு போராட்டம் காலை பத்து முப்பது மணிக்கு நெடுங்கேணி பேருந்து நிலையத்தில் ஆரம்பமானது. இதன்போது கியூலோயா திட்டத்துக்கு எதிரான பதாதைகளை மக்கள் தாங்கியதோடு கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை ஊர்வலமாக கோஷங்களை எழுப்பியவாறு சென்றிருந்தனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் தவிர்ந்த M A Sumanthiran, C V K Sivagnanam, Suresh Premachandran, Thulasi Chandrakumar, பாராளுமன்ற உறுப்பினர்களான ப சத்தியலிங்கம், ஸ்ரீதரன், ரவிகரன், சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பல கணக்கானோர் பங்கேற்றிருந்தனர். மியன்மாரில் மோசடி மையங்களை நடத்திய பிரபல பாய் குடும்ப குற்றக்கும்பலைச் சேர்ந்த நான்கு பேரை சீனா தூக்கிலிட்டுள்ளது. குவாங்டாங் மாகாணத்தில் உள்ள நீதிமன்றத்தால் மோசடி, கொலை, காயம் மற்றும் பிற குற்றங்களுக்காக தண்டனை பெற்ற குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பங்காளிகள் இருபத்தோரு பேரில் இந்த நான்கு பேரும் அடங்குகின்றனர். பாய் குடும்பத்தின் குற்றச்செயல்கள் ஆறு சீன குடிமக்களின் மரணத்துக்கும் ஒருவரின் தற்கொலைக்கும் பலரின் காயங்களுக்கும் வழிவகுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தொரு பேரில் ஐந்து பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வலப்பனை அரச போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று பாரிய விபத்தை சந்திக்கவிருந்த நிலையில் சாரதியின் துணிச்சலான நடவடிக்கையால் அந்த விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நீல்தண்டாகினையில் இருந்து தெரிஃபகா வரையிலான ராசிங்கொல்லவில் உள்ள முதல் வளைவில் இது விபத்துக்குள்ளானது. எனினும் சாரதி துரிதமாக செயற்பட்டு விபத்தை தடுத்திருந்தார். சாரதியின் இந்த நடவடிக்கைக்கு பாராட்டுக்களை பலரும் தெரிவித்து வருகின்றனர். டிட்வா பேரிடரின் போது நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட வீதியின் வளைவில் ஏற்பட்ட திடீர் இயந்திர கோளாறின் காரணமாக பேருந்து கட்டுப்பாட்டை இழந்தது. எனினும் பேருந்தின் சாரதி துரிதமாக செயற்பட்டு விபத்தை தடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பேருந்திலிருந்து பார்த்தபோது கீழே ஐம்பது அடி சரிவில் இருந்த உருவாகா வீதி தெரிந்தது. இதன்போது பேருந்தில் சுமார் நாற்பது பயணிகள் பயணித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை கடந்த வெள்ளிக்கிழமையோடு ஒப்பிடும்போது சுமார் இருநூறு அமெரிக்க டாலரால் வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது அமெரிக்க டாலராக பதிவாகியது. இன்றைய தினம் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழு டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதற்கமைய இலங்கையில் தங்கத்தின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் தங்க சந்தை நிலவரப்படி ஒரு பவுன் தங்கத்தின் விலை பன்னிரண்டு ரூபாயால் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று இருபத்தி இரண்டு கரட் ஒரு பவுன் தங்கம் மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து அறுநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் வரை குறைந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாவாக காணப்பட்டது. அண்மையில் கடற்படையால் கைப்பற்றப்பட்டு திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்ட முன்னூறு கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய போதைப்பொருள் தொகையை அரச ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை கோருமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. பதினோரு மீனவர்களையும் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட இருநூற்றி அறுபது மூன்று கிலோகிராம் போதைப்பொருளையும் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து போலீசார் முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த கொழும்பு பிரதம நீதவான் அசங்கேஸ் போதரகம குறித்த போதைப்பொருளை அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் அனுப்பி அறிக்கை கோருமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். கடந்த இருபத்தைந்தாம் தேதி சந்தேகத்துக்குரிய பதினோரு மீனவர்கள் பயணித்து பல நாள் மீன்பிடி படகிலிருந்து நூற்றி ஒன்பது கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் நூற்று பன்னிரண்டு கிலோகிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டது. அப்போதைப் பொருள் பதினைந்து பாதுகாப்பு பைகளில் இடப்பட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் நீதவான் பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய நீதிமன்ற பதிவாளரின் கண்காணிப்பின் கீழ் குறித்த போதைப் பொருளுக்கு முத்திரையிடப்பட்டு அரச ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.